108 ஆசனங்களை 30 நிமிடத்தில் செய்த மாணவர்கள் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். கோவையில் 124 சிறுவர் சிறுமியர் இணைந்து 108 ஆசனங்களை 30 நிமிடங்களில் தொடர்ந்து செய்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருக்க யோகா செய்வதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் யோகாவில் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் மவுண்ட் கார்மல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் பயிலும் எல்கேஜி முதல் துவங்கி ஐந்தாம் வகுப்பு பயிலும் சிறுவர் சிறுமிகள் என 124 பேர் இந்த சாதனை நிகழ்வில் கலந்து கொண்டனர். அதன்படி 108 ஆசனங்களை அனைவரும் இணைந்து 30 நிமிடங்களில் செய்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். கல்வி கற்று வரும் மாணவர்களின் உடல் மற்றும் மனநலன் அதனுடைய நன்மை உணர்ந்து தொடர்ந்து யோகாவினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் கடந்த 6 மாத காலமாக தொடர்ந்து இந்த பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை வைத்து இன்று ஒரு உலக சாதனை முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த உலக சாதனை முயற்சியை ஒருங்கிணைத்து நடத்தியிருக்கிறார் சீ குங்ஃபு ஃபெடரேஷன் நிறுவனர் பாலமுரளி கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் தமது பள்ளி மாணவர்கள் அனைவரையுமே இந்த உலக சாதனை நிகழ்வுக்கு பயிற்சி அளித்து பங்கு கொள்ள வைத்திருக்கிறார்கள். கோயம்புத்தூரில் இயங்கி வரும் மவுண்ட் கார்மெல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நிர்வாகம். இவருடைய இந்த உலக சாதனை முயற்சியானது 108